ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு சாதமும் கொத்தமல்லி துவையலும் தான் பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு சாதமும் கொத்தமல்லி துவையலையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக உருளைக்கிழங்கு சாதம் தான் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு உருளைக்கிழங்க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு உருளைக்கிழங்கை வேக வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வேக வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாதம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக கொத்தமல்லி இலை துவையல் தான் பண்ண போகிறோம். துவையல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து வதக்கி விட்டுடலாம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையலை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ துவையலை அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச துவையலை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டான கொத்தமல்லி இலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.